கீழ் பென்னாத்தூரை அடுத்த திடீர்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஜெய்சங்கர். இவர் ஒரு விவசாயி. இவரது மகள்தான் தேசப்பிரியா, வயது 23. கடந்த ஆண்டு காட்டாங்குளத்தூரில் உள்ள ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டப்படிப்பு படித்து முடித்துள்ளார். அப்போது அதே பல்கலைக்கழகத்தில் சோதனை கூடம் ஒன்றில் ஊழியராக இருந்த வேலம்புலியூர் கிராமத்தை சேர்ந்த செந்தில், வயது 43 என்பவருடன் அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டது. அப்போது மாணவியான தேசப்பிரியாவிடம் கல்லூரி ஊழியரான செந்தில் காதலிப்பதாக கூறியும் உள்ளார். இவர்கள் இருவரும் சில காலம் காதலித்து வந்துள்ளனர். ஆனால் செந்திலுக்கு திருமணமாகி 6 ஆண்டுகள் ஆகியிருப்பதும் அவருக்கு குழந்தை இல்லாதால் மனைவியை பிரிந்து தனியே வசிப்பதும் தேசப்பிரியாவுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அவரது காதலை ஏற்க முடியாது என கூறி அவரை திட்டியுள்ளார். இந்நிலையில்தான் 3 ஆண்டுகள் படித்து முடித்து விட்ட நிலையில் உயர் படிப்பு படிப்பதற்காக திருப்போரூரை அடுத்த காலவாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி படிப்பு ஒன்றில் அவர் சேர்ந்துள்ளார். மேலும் அவர் காட்டாங்குளத்தூர் தனியார் பல்கலைக்கழகத்தில் படித்தபோது உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவரான அருண் பாண்டியன், வயது 24 என்பவரையும் காதலித்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தேசப்பிரியா திருப்போரூர் அருகே உள்ள ஒரு கல்லூரியில் படிப்பதை அறிந்த செந்தில் அதே கல்லூரியில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பும் பணியில் சேர்ந்துள்ளார். அப்போது காட்டாங்குளத்தில் படித்தபோது நெருக்கமாக இருந்த போட்டோக்களை வைத்துக் கொண்டு அந்த மாணவிக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தேசப்பிரியா தனது காதலான அருண் பாண்டியனிடம் தெரிவித்து அழுதுள்ளார். செந்தில் தன்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்துவதாகவும் டார்ச்சர் தாங்க முடியவில்லை என்றும் அவர் கூறி அழுதுள்ளார். இதனால் இருவரும் சேர்ந்து நேற்று முன்தினம் கேளம்பாக்கத்தில் சந்தித்து பேசியும் உள்ளனர். செந்திலை வரவழைத்து பேசுவது என்றும் டார்ச்சர் தொடரும் பட்சத்தில் கொலை செய்வது என்றும் முடிவு செய்து அங்கேயே ஒரு கடையில் கத்தியை வாங்கியும் உள்ளனர். நேற்று காலை செந்திலுக்கு போன் செய்து பேசிய தேசப்பிரியா உணவு இடைவெளியின் போது தான் கல்லூரியை விட்டு வெளியே வருவதாகவும் சந்தித்து பேசலாம் என்றும் கூறியுள்ளார். இதனை நம்பி செந்திலும் கல்லூரிக்கு வெளியே மோட்டார் சைக்கிளில் காத்திருந்தார். பிற்பகல் 2 மணி அளவில் கல்லூரியை விட்டு வெளியே வந்த தேசப்பிரியா தனியாக நின்றிருந்த செந்திலை சந்தித்து பேசியுள்ளார். சிறிது நேரத்திலேயே அங்கு அருண் பாண்டியனும் வந்துள்ளார். நாங்கள் இருவரும் காதலிக்கின்றோம், எங்களை தொல்லை செய்ய வேண்டாம் எனவும் கூறியுள்ளனர். இதில் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. உன்னை அடையாமல் நான் விடமாட்டேன் என்று செந்தில் கூறியபடி தனது மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு செல்ல முயன்றார். இதனால் ஆத்திரமடைந்த அருண் பாண்டியன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து செந்திலின் கழுத்தில் திடீரென அறுத்துள்ளார். இதனால் நிலைகுலைந்த செந்தில் வாகனத்தில் உட்கார்ந்தபடியே சாய்ந்தார். உடனே அருண் பாண்டியன் தனது கையில் வைத்திருந்த கத்தியால் அவரது மார்பில் 2 இடங்களிலும் குத்தினார். இதனால் அதே இடத்திலேயே துடிதுடித்து செந்திலும் பரிதாபமாக உயிரிழந்தார். உடனே தேசப்பிரியாவும் அருண் பாண்டியனும் அந்த வழியே வந்த ஆட்டோ ஒன்றை நிறுத்தி கேளம்பாக்கம் செல்லவும் முற்பட்டனர். ஆனால் ஆட்டோவில் இருந்தவர்கள் அருகில் வாலிபர் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து இவர்கள் இருவரையும் பிடித்தும் கொண்டனர். பின்னர் கேளம்பாக்கம் போலீசாருக்கு தகவலும் அளிக்கப்பட்டது. போலீசாரும் வந்து இருவரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்தும் சென்றனர். மேலும் கொலை செய்யப்பட்ட செந்திலின் உடலையும் கைப்பற்றி செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தேசப்பிரியா மற்றும் அருண் பாண்டியன் ஆகிய இருவரையும் கைது செய்து செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர்.